பிக் பாஸ் லைவ்ல நடந்த மூணு மெயினான விஷயங்கள் தான். ஒரு பக்கம் முத்துக்குமாரன் இதுக்கு தான் பண்ணியிருக்கான் முத்துன்ற மாதிரி மஞ்சரியும் மற்றும் ஜாக்லினும் சில விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சௌந்தர்யா என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, அது மட்டும் சில உண்மைகளும் ஜாக்லின் சொல்லியிருக்காங்க. நான் என்ன ஆச்சு அப்படின்ற உண்மைகளும் அவங்க உடைச்சிருக்காங்க, அதையும் பார்க்க முடியுது. அடுத்து அருண் ஒரு 4 கிரைட்டீரியா நான் இந்த வீட்டில் கேம் பிளே பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி இது பண்ணியிருக்கேன், வீட்டில் வந்து என்னை பாராட்டு தான் செய்வாங்க, அந்த அளவுக்கு தான் என் கேம் பிளே இருக்குன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கார். இதை மூணு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ வீடியோ பார்க்குற நிறைய பேர் லைக்கே போடாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ லைக்கு போட்டுட்டு வீடியோ பார்த்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றதோட கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ முத்துக்குமரன் வந்து ஒரு பக்கம் கார்டன் ஏரியாவில் தூங்கிட்டு இருக்கும்போது மஞ்சரி மற்றும் ஜாக்லின் வந்து, முத்து அதிலிருந்து மீண்டு வா முத்து, ஒரு பிரச்சனை இல்லை, நீ வெளிவா. ஏமா இப்போதான் நானே கொஞ்சம் இதுவாக இருக்கேன், நீங்கள் வந்து திரும்ப ஏமா அதை பற்றி பேசுறீங்க, நாளைக்கு வேற பலத்த அடியாக வாங்க போகிறேன், நீங்கள் கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்குமா அப்படின்னோடனே உடனே மஞ்சரி பேசுகிறாங்க. ஏ முத்து, போன வாரம் பேசிக்கிட்டே இருக்க பேசிட்டே இருக்கேன்னு சொன்னேன், அதனால இதை பண்ணியா முத்து? ஓ, பேசுறதை தவிர்த்து தாண்டி வேற எதனா பண்ணணுன்றதுக்காக பண்ணியிருக்கியோ அப்படின்ன மாதிரி. அடப்பாவி முத்து, இதுதான் உன் திட்டமான்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் கலாய்க்க, நல்லா பண்றீங்கம்மா, நீங்க நல்லா பண்றீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ பேசிக்கிட்டே இருக்கேன்றதுக்காக இது ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணியிருக்க, இதெல்லாம் பண்ணியிருக்க, அப்படிதானே, இது தெரியாம போச்சே, அப்போ முக்காவாசி உன்னை பத்தி நினைச்சதெல்லாம் கரெக்டு தான் போல, உன்னை பத்தி நான் கெஸ் பண்ணதெல்லாம் கூட கரெக்டு தான் போலன்ற மாதிரி ஜாக்லினும் மஞ்சரியும் முத்து வச்சு செஞ்சு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. முத்துவும் சைலண்டா எவ்வளோ பேச முடியுமோ பேசுங்க, அதுலேயும் முத்து நீ ஒன்று பேசணும் பேரு, டே எல்லோ டீம் நல்லா பண்றீங்கடா அப்படின்னு பேசினல அல்டிமேட்டா இருந்ததுன்ற மாதிரி முத்து அந்த இடத்துல கலாய்ச்சி சம்பவங்கள் செஞ்சுட்டு இருந்த மூமெண்ட் நல்லா இருந்துச்சு. அது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் நிறைய டிஸ்கஷன் போகுது அந்த கேமை பத்தி. ஏமா இதுக்கு ஒரு எண்டே இல்லையாமா, நீங்க இதை எப்பதான் நிறுத்துவீங்க அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுது. தொடர்ந்து இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. பட் ஓகே, அவங்க கேம்ல பல பேர் இந்த கேம்ல நடந்ததை மட்டும் தான் பேசுறாங்க, பல பேர் அதை தாண்டி பல விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு இதுவே பரவாயில்லையோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்பதான் ஜாக்லின் சொல்றாங்க, சௌந்தர்யா வந்து எனக்கு பண்றது இப்போ சீரியஸாக பண்றதுல எனக்கு எதுவுமே சுத்தமாக பிடிக்கல, எதா இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிட்டு பண்ணா பரவாயில்ல, ஓப்பனாக சொல்லாம எல்லாமே பின்னாடியே குத்துறா மாதிரியே இருக்கு எனக்கு அப்படின்றது எனக்கு கிளியராக புரிஞ்சிச்சு அப்படின்றத ஓப்பனாக சொல்லிட்டு சில உண்மைகளை உடைக்கிறாங்க. நேற்று எனக்கு ரெட் கார்பெட் வந்துச்சுடா. ரெட் கார்பெட் வந்தோடனே எனக்கு என்ன, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு இது. ஏன்னா என் கேமை வந்து நான் இந்த கேமுக்கு நான் உண்மையாக இருக்கேன், நேர்மையாக இருந்து விளையாடி இருக்கேன், ஆனால் எனக்கு ஏற்ற மாதிரி அந்த ரெகனைசேஷன் கிடைக்கலன்ற வருத்தம் இருக்குது. என் கேம் யாருக்குமே பிடிக்காம போயிருச்சோ, ஆனால் நான் நியாயமாக தானே விளையாடி இருக்கேன்ற மாதிரி மஞ்சரி கிட்ட சொல்கிறாங்க. அதுவே ரெட் கார்பெட் ஒரு மாதிரி நான் ஃபீல் ஆகிட்டேன், சைலண்டாக உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் உள்ளே வந்தோடனே அந்த 75 நாள் செலிப்ரேஷனில் ஒரு கேக். சரி, அந்த கேக்கில் என்ன போட்டிருக்காங்க, யார் கூட கேம் நல்லா இருந்துச்சு, இந்த கேமில் ஜானி நல்லா இருந்தது, கேமில் ஜேர்னி யாருது நல்லா இருந்தது, சூப்பராக கேம் விளையாடி கூட வந்தது யாருன்றது தான் நான் எதிர்பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு தான் நானும் கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் முத்துக்கு ஆல்ரெடி 2 பேர் கொடுத்துட்டாங்க. அதனால் நான் தீபக் அண்ணா கொடுத்தேன். யாருடைய கேம் நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்றதால நான் தீபக் அண்ணா கொடுத்துட்டேன். ஓகே, இதுதான் என்னுடைய அதில் ஒட்டுமொத்த வீடுமே எனக்கு ஒரு கேக்கும் கொடுக்கல. ஸோ நம்ம எல்லாம் என்ன நினச்சிட்டு இருந்தோம், சௌந்தர்யா கொடுக்கல, ரயான் கொடுக்கல, நானும் எதிர்பார்த்து நானாக தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன் ஜாக்லின் இப்படி ஃபீல் பண்ணோம், ஏன் இது பண்ணோம், நானாக தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என் கேம் இந்த வீட்டில் இருக்கிறவனுக்கு ஒருத்தனுக்குமே பிடிக்கலையே, ஒருத்தனுக்கும் பிடிக்காம போயிருக்கு அப்படின்ற ஆல்ரெடி வெளியே இருந்து ரெட் கார்பெட் வந்தது, அது வேற மாதிரி எடுத்திருக்கேன். இன்னொரு பக்கம் இது வரும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, அது ரொம்ப கஷ்டமாயிருச்சு எனக்கு. அதை தான் நான் போயிட்டு அழுதுட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உடனே சௌந்தர்யா வந்து மச்சான் கேக்கு கொடுக்காதன்றதுக்காக அழாத மச்சான் போது இரிட்டேஷன் ஆகுமா ஆகாத அந்த இடத்துல. நான் எதுக்கு அழுறனே தெரியாத அவளா ஒரு விஷயத்தை அசியூம் பண்ணிட்டு இதை வந்து அவளே சொல்லிட்டு போனால் எப்படி நியாயமா இருக்கும் மஞ்சூரி, அது தப்பு தானே மஞ்சூரின்ட்டு. எதா இருந்தாலும் என்கிட்ட கேட்கணும், ஆறுதல் படுத்துறேன்ற பேர்ல இப்படி வந்தலாம் இப்படி சொன்னா என்ன ஆகும் அப்படின்றதையும் சொல்றாங்க. அன்னைக்கும் அப்படிதான் பண்ணா, நாமினேஷன் பண்றது கூட ஓகே, நான் ஃபீல் பண்ணல, ரீசனை கூட சொல்லிட்டா. ஆனா அந்த ரீசன் சொல்லிட்டு இங்க வந்து உனக்காக தான் வந்து நின்ன, நீ ஃபீல் பண்ணவே அதை நான் உன்னை கேட்டனா? அப்படி எதுவுமே கேட்கல. அவளா ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிறா, அதை பேஸ் பண்ணி நாமினேட் பண்றா, அதை கேட்டா இப்படிலாம் பேசுறா, எப்படி சரியா இருக்கும், எப்படி சரியா இருக்கும்? அதெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கவே இல்லை பண்ணுறது அப்படின்றத சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் கூட தான் இருக்கா, என் கூட தான் ட்ராவல் பண்ணுறான். ட்ராவல் பண்ணும்போது என் கூட ஒரு முரண்பாடான விஷயம்னா அதை ஓப்பனாக என்கிட்ட சொல்லலாம். சரி சொல்லலைன்னு வச்சுக்கலேன், சொல்லாத அந்த மெயினில் அந்த ஸ்டேஜில் வந்து சொல்கிறா, அது கூட விட்டோம். ஆனால் திரும்பவும் வந்து ஃப்ரெண்டாக சேர்ந்துட்டு திரும்ப முதுகில் குத்துற மாதிரி தானே இருக்குது. ஸோ அவள் மனசில் வச்சுக்கிட்டு என்கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி பேசுறதே தப்பாக தானே இருக்குது, அப்போ நடிக்கிற மாதிரி தானே இருக்குது. அப்போ மனசில் ஒன்று இருக்குது, அதை வச்சு பேசுறது எப்படி சரியாக இருக்கும்ன்ற மாதிரி ஜாக்லின் பேசுகிறாங்க. வேலிடாக தான் படுது. அதான் சொல்கிறேனே, உங்கள் மனசில் இருந்தால் அதை டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக அந்த ஃபேஸ் சொல்லிடலாமே. அதை சௌந்தர்யா வந்து ஜாக்லின் கிட்ட சொல்லலை, சொல்றதே கிடையாது. ஆனால் திரும்ப ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு வந்து பேசும்போது அது தப்பாக தானே இருக்குது, அப்புறம் எப்படி எனக்கு பிடிக்கும்? அதனால தான் நான் விலகி வந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் பேசவே இல்லை. அதுலேயும் சொல்லிட்டேன் இன்னைக்கு காலைல வெளியே போய் பேச மாட்டால இதான் பண்ண, யார் பேச சொன்னா, யாரு கேட்க சொன்னா, நான்லாம் கேட்கல. எனக்கு அவ கூட வந்து கனெக்ட் ஆனது என்ன, அவளும் இந்த மாதிரி இன்செக்யூரிட்டிஸ் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கா, இதெல்லாம் பண்ணியிருக்கான்றதான் நான் கனெக்ட் ஆனேன். அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள ஒரு பாண்டு ஆச்சு, இதெல்லாம் ஆச்சு, அதுக்கப்புறம் நான் ட்ராவல் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது இப்படி சொல்லிட்டு இருக்கலாம்ல, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா நானே விட்டுருப்பேன்ல, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. அந்த டைம்ல மஞ்சரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, இவங்களோட ஷிஃப்ட் வந்து சௌந்தர்யாவோட ஷிஃப்ட் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஜெஃப்ரி, அதுக்கப்புறம் ராயன், அதுக்கப்புறம் விஷால். நீ கம்ப்ளீட்டாக பார்த்தனா இந்த ஷிஃப்ட் வந்து கான்ஸ்டன்டாக நடந்துகிட்டே இருக்கு. இதை நீ கிளியர் கட்டாக பார்த்தீங்கன்னாவே உனக்கு புரியும் ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா அதுவும் கரெக்டு தான், அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது, அது அவங்களோட விருப்பம், அது அவங்களுக்கு என்ன நினைக்குதோ. ஆனால் இது கரெக்டாக நடக்குதுன்றது நான் சொல்கிறேன்ற மாதிரி ஜாக்லின் கிட்ட சொல்கிறாங்க. இந்த ஒரு பயங்கரமான டிஸ்கஷன் சௌந்தர்யா புட்டு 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 வச்சுட்டாங்க. ஓகே, இது ஒரு பக்கம். இதில் பல பேருக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஃபேஸோ இதில் வந்து எப்படி தெரியுமாங்க, கேமை பற்றி பேசுறதெல்லாம் புரளியில் வராது. ஒரு தனிப்பட்ட நபரை பற்றி அதிகமாக பின்னாடி பேசுறது தான் புரளி, அது ஒன்று தெரிஞ்சுங்க. அதே ஐ மீன் அதை பின்னாடி பேசிட்டு, ஐ மீன் புரளி கூட பண்ணி பின்னாடி பேசிட்டு அதே ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஃபேஸ் சொன்னால் பிரச்சனை கிடையாது.
நீ பின்னாடி பேசுறதே முன்னாடி போய் பேசினா அது ஈக்குவேட் ஆயிரும். ஆனால் நீ இப்போ பின்னாடி மட்டும் பேசிட்டு முன்னாடி பேசாமல் இருக்கிறனா அதுதான் தப்பு. அதைத்தான் நான் சொல்ல வரேன். அது தெளிவாக புரிஞ்சுக்கங்க. எத்தனை மனக்கனசு இருந்தாலுமே அதை ஓப்பனாக பேசிட்டா ப்ராப்ளம் கிடையாது கிடையாது கிடையாதுன்றது தான் நான் சொல்ல வர கருத்து. இதை ஜாக்லினும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்றதை நம்மளால பார்க்க முடிஞ்சு. இதுக்கப்புறம் நான் விலகி என் கேமை ஃபோக்கஸ் பண்ண போறேன்னு முடிவாயிட்டாங்க. அடுத்து அருண் அவர்கள் ரஞ்சித் கிட்டே சொல்றார், இந்த கேம்ல நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணல, யாரை பத்தியும் நான் புரளி பேசல, நம்பர் 1. ரெண்டாவது, யாரையும் அழிக்கணும்னு நான் திட்டம் போடல. 2, எந்த விதமான தப்பும் நான் பண்ணல. 3, பெருசா தப்பு பண்ணல. நாலாவது, இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நடிக்கல, இதுக்கு இந்த ஷோக்காக இது பண்ணோம் இது பண்ணோன்ற மாதிரி நான் நடிக்கலன்ற மாதிரி 4 விஷயத்தை ஹைலைட் பண்றாரு. இதுல புரளி பேசியிருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தரை பத்தி பின்னாடி பேசிட்டு முன்னாடி பேசாம இருந்திருக்காருன்னா பேசாம இருந்திருக்கார், அதுல இருந்திருக்க. நிறைய பேசியிருக்காரான்னு கேட்டா இல்ல, ஆனா பேசியிருக்காரு. இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே புரளி பேசியிருக்காங்க, பேசாத ஒரு நபர் கூட கிடையாது. அந்த விஷயத்துல புரளி பேசலன்றதை யாருமே சொல்லக்கூடாது, எல்லாரும் பேசியிருக்காங்கன்றது தான் கன்சிடரேஷன். அதுல இவரும் வந்துடுறாரு. ரெண்டாவது, ஒருத்தரை அழிக்கணும்னு திட்டம்லாம் போட்டதில்லை, ஒருத்தருக்கு எதிராக திருப்பி விடணும்னு திட்டம் போட்டிருக்கீங்க. அழிக்கணும்னா உங்களுக்கும் ஒருத்தருக்கும் சண்டை இருக்கும், அந்த சண்டைக்கு எதிராக வந்து யாரெல்லாம் கூட்டம் சேர்க்கணுன்ற மாதிரி கூட்டம் சேர்ந்து திருப்பி விட்டுருக்கீங்க, அது ஒன்று. ரெண்டாவது, எந்த விதமான தப்பு இந்த மாதிரி பெருசாக பண்ண மாதிரி இல்லை, வாலண்டியர் ஐ மீன் வேற மாதிரி ஒன்று சொல்றாரு போல. அந்த தப்பு கேட்டகரியில் அந்த வீட்டில் எல்லாருமே தப்பு பண்ணியிருக்காங்க, தப்பு பண்ணாத ஆட்கள் இல்லை, தப்பு பண்ணியிருக்காங்க, அது ஓகே. நடிக்கிறாரா இல்லையான்றது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க மக்களே. என்னோட கன்க்ளூஷன் எது இல்லை. குறிப்பாக அர்ச்சனாவை பற்றியும் பேசியிருந்தார், அதை பற்றி பேசலாம்னா அவர் எப்படி இதுவாச்சு, எனக்கு சீரியலில் இது பண்ணும்போது எல்லாருமே வந்து அவங்க கூட அந்த டேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லவ்வை பற்றி அவங்கள ஏன் போய் இது பண்ணுற, அவங்க வில்லி கேரக்டர்ன்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க போல. அதை பற்றி அங்கே அருண் ஓப்பனாக அவங்களுக்குள்ள இருந்த அண்டர்ஸ்டாண்டிங் பல பேர் எதிர்த்து பேசினாலுமே நான் எனக்கு தோன்றது, என் மனசுக்கு என்ன தோணுச்சோ அதை தான் நான் பண்ணேன், வேற எதுவுமே பண்ணல அப்படின்றதையும் சொல்றாரு. அதுக்கு அடுத்து நான் அதனாலே என்ன பண்ணிட்டேன், ரிலேஷன்ஷிப்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பவுண்டரி, யார்கிட்ட பேசினாலுமே அது டெலிபரேட்டாக ஒரு கோட்டை தாண்டி நான் போக மாட்டேன், கோட்டை தாண்டி அவங்களையும் பேச விட மாட்டேன், அந்த லைன்லேயே நின்று தான் பேசிகிட்டு இருப்பேன், இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பேன். ஆக மொத்தத்தில் இந்த விஷயங்கள்லாம் நான் பண்ணியிருக்கிறது எங்கள் அப்பா அம்மா பெருமையாக தான் இருப்பாங்க, வீட்டில் வந்தாலும் சந்தோஷம் தான் படுவாங்கன்ற மாதிரி பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காரு. போகிற போக்க பார்த்தா டைட்டில் வினரே உள்ளே இறக்கி அருணுக்கு பல விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க போல இருக்கே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.